திருவூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் இயற்கை விவசாயம் சம்பந்தமான மகளிருக்கான பயிற்சி வகுப்புகள் 5 நாட்களாக நடைபெற்று வருகிறது. 5வது நாளான இன்று அவர்களுடன் கலந்து கொண்டு எனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட தருணம்.
சுழன்றும் ஏர்பின்னர் உலகு அதனால் உழுந்தும் உழவே தலை எனும் வள்ளுவன் குறளுக்கிணங்க என்னதான் உலகம் நவீனமயமாக சுழன்று கொண்டிருந்தாலும் நோக்கி தான் இந்த உழவு தொழிலை நோக்கி தான் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த உழவு தொழிலை தாங்கி நிற்கும் நமது உழவர் சமுதாயமும் இங்கே வருகை தந்திருக்கும் அந்த பயிற்சிக்கு வந்திருக்கும் சகோதரிகளுக்கும் முதற்கண் என் விவசாய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் வந்து விஜய், பொன்னேரியிலிருந்து வரேன். இயற்கை விவசாயத்தை வந்து நான் வந்து 8 வருஷ காலமாக வந்து செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த இயற்கை விவசாயத்தை செஞ்சுட்டு இருக்கிறத நான் எப்படி செஞ்சுட்டு இருக்கிறேனோ அதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அதை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி வகுப்பில் வந்து நான் கலந்துக்கிறேன். இப்போ இயற்கை விவசாயன்றது வந்து ரொம்ப பெரிய கடினமான விஷயம் ஒன்றும் இல்லை. நம்ம முன்னோர்கள்லாம் செஞ்சுட்டு இருந்த விஷயம் தான். நம்ம தொடர்ந்து வந்து அதை வந்து நம்ம வந்து இப்போ பின்பற்றி வந்திருந்தோம்னா அது வந்து எதுவுமே மாறி இருக்காது. ஆனால் மாறத்துக்கு இந்த மண்ணை வந்து கெடுத்து வச்சிருக்கோம். நம்ம தான் கெடுத்து வச்சிருக்கோம். அந்த மண்ணை வந்து மாறி போயிருக்கு, மண்ணை வந்து கெடுத்து வச்சிருக்கோம். மறுபடியும் அதை மாற்றணும். அதை மாற்றுறதுக்கு தான் இது மாதிரியான பயிற்சி வகுப்புகளை அரசாங்கமும் கேவிகே போன்ற ஆராய்ச்சி நிலையங்கள்லாம் நமக்கு வந்து முன்னின்று நடத்துகிறாங்க. அதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கின்னு மறுபடியும் வந்து அந்த இயற்கை விவசாயத்தை நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோன்றது தான் இந்த பயிற்சி வகுப்புக்கான முக்கியமான நோக்கம். இப்போ இயற்கை விவசாயம் வந்து ரொம்ப கடினமானதில்லை, நம்ம முன்னோர்கள் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. முன்னோர்கள் வந்து எப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க? குறைஞ்ச பயிர் இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு 4 மாடு இருக்கும், 10 ஆடு இருக்கும், ஒரு 10-15 கோழி இருக்கும். காலையில் எழுந்த உடனே வயலுக்கு போயிடுவாங்க, கடினமாக உழைப்பாங்க. உடலும் ஆரோக்கியமாக இருந்தது, அவங்க உள்ளமும் ஆரோக்கியமாக இருந்தது. யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை வந்து அவங்க வந்து இருந்தது இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து சூழ்நிலை வந்து மாறி போயிருக்கு, கெட்டு போயிருக்கு. இந்த மண்ணை மாற்றி மறுபடியும் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் ஜெயிக்கிறதுக்கு தான் இப்போ இந்த மாதிரி பயிற்சி வகுப்புல வந்து கலந்துட்டு இருக்கிறோம். இப்போ இயற்கை விவசாயத்தில் நம்ம ஜெயிக்கணும். ஏற்கனவே வந்து சொன்னோம், நம்ம கிட்ட 4 மாடுக்கு நல்லா உழைப்பாங்க. ஆனால் சூழ்நிலை எப்படி மாறி போயிருக்கு. இன்னைக்கு வந்து உரக்கடைக்காரன் கொடுக்குற ஒரு உரத்தை தான் வாங்கி நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்குது. அவங்க கொடுக்குற பூச்சிக்கொல்லி மருந்துகளை தான் நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கு. அதே மாதிரி வந்து அவங்க கொடுக்குற விதையை தான், ஒட்டு ரக விதைகளும் கலப்பட விதைகளும் கொடுக்குறாங்க, மரபணு விதைகள் கொடுக்குறாங்க. அதை வாங்கி தான் நம்ம பயன்படுத்தி இந்த மண்ணையும் மனிதர்களையும் மலராக்கி வச்சிருக்கோம். நம்ம இதை மாற்றணும். இதை மாற்றணும்னா அது வந்து ரொம்ப சுலபமான விஷயம்தான். இதை மாற்றுறது ரொம்ப கடினமான விஷயம் கிடையாது, சுலபமான விஷயம் தான். அந்த வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும்னா இதை வந்து நம்ம சுலபமாக மாற்றிடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை மேம்படுத்துறதுக்கு நீரின்றி அமையாது உலகம்னாங்க. நீரை வந்து நம்ம வந்து வளப்படுத்தணும். மண்ணில் வந்து நீரை வளப்படுத்தணும். நீரை வளப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? வரப்புகளை வந்து உயர்த்தணும்.
வரப்புகளை உயர்த்தினா தான் அந்த நீர் வந்து மழை நீர் வந்து அந்த வயலில் வந்து நிற்கும். நம்ம வந்து மண்ணை வந்து நம்ம மேம்படுத்த முடியும். மழை நீரை நிற்கணும்னா வரப்புகளை வந்து உயர்த்தணும். அதுக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா வரப்பு கட்டுதல்வாங்க. இப்போ வந்து வரப்பு வெட்டுதல் ஆயிடுச்சு. என் வரப்பு நீ வெட்டலாமா, உன் வரப்பு நான் வெட்டலாமான்னு வரப்புகளை வெட்டிட்டே வரோம். இப்போ வரப்புகளே இல்லாமல் நம்ம வந்து அதை வந்து மழை நீரை வந்து நம்மளால சேகரிக்க முடியல. அதனால வந்து முதல்ல வந்து வரப்புகளை வந்து கட்டி மழை நீரை வந்து சேமிக்கணும். மழை நீரை சேமிச்சோம்னா நமக்கு வந்து மண்ணோட வளம் வந்து முதன்மை தன்மையாக வந்து மண்ணோட வளம் வந்து கூடும். அடுத்து இப்போ இயற்கை விவசாயத்துல நமக்கு வந்து இலவசமா நம்ம கூட வந்து வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாரு, எங்க இருக்காங்க என்று தேடி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட வேலை வாங்க வேண்டியதுதான் நம்மளோட கடமை. நம்மளோட வேலையே வந்து நம்ம வந்து சூப்பர்வைசர் தான். நம்ம வந்து நம்ம இறங்கிலாம் நம்ம வேலை செய்ய வேண்டியது கிடையாது. நம்ம வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம வந்து வேலை வாங்கணும். அந்த வேலையை எப்படி வாங்குறது? அவங்க யாரு தெரியுமா உங்களுக்கு? யாருன்னா அவங்க வேற யாரும் இல்லை. இப்போ காலையில உதிக்கிற சூரியன் நம்ம கடைக்கோடி பயிர் வரையும் அந்த சூரியன் வந்து பலனை கொடுத்துட்டு போகணும். அந்த பலனை கொடுத்துட்டு போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ அதுக்கு தான் ஆராய்ச்சி நிலையங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா எஸ்ஆர்ஏ நடவுமுறை, வரிசை நடவுமுறைன்றாங்க. இந்த எஸ்ஆர்ஏ நடைமுறையும் வரிசை நடைமுறையும் கிழக்கு மேற்கு திசையா நட்டோம்னா காலையில உதிக்கும் சூரியன் மாலை மறையிற வரையும் நம்ம மண்ணில் பட்டுட்டு போகும்.
ஒரு 2 நிமிஷம் நீங்கள்.
அப்படி அந்த சூரியன் நம்ம மண்ணில் பட்டுட்டு போனா பயிருக்கு தேவையான நைட்ரஜன் சத்து வந்து அதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. ஆனா அந்த பயிருக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது யாரு? நம்மளோட வேலை. நம்ம வந்து அந்த சூரிய ஒளியில கிடைக்கிற அந்த நைட்ரஜன் சத்தை அந்த பயிருக்கு நம்ம வாங்கி கொடுக்குறது, நம்ம இலவசமா கிடைக்கிற அந்த நைட்ரஜன் சத்தை நம்ம வாங்கி கொடுக்கணும். அதுக்கு இந்த எஸ்ஆர்ஏ நடவு முறையில நட்டு அந்த கிழக்கு மேற்கு திசையில் நட்டோம்னா அது வந்து அந்த பயிருக்கு வந்து பலன் கொடுக்கும். அடுத்து இது மாதிரி நடுற ஒரு நடவுல வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் வந்து மிக அருமையாக வந்து போகும். காற்று வந்து எல்லா திசையிலையும் வரிசை நடவு நடும்போது எந்த திசையிலையும் காற்று வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் காற்று அருமையாக வந்து போகும். அப்படி காற்று வந்து போச்சுன்னா அந்த பயிருக்கு என்ன கிடைக்கும்? நல்ல ஒரு காற்று ஆக்சிஜன் சக்தி அதிகமாக கிடைக்கும். இப்போ ஒரு கூட்டம் நிறைய இருக்கு, இப்போ இத்தனை பேர் எடுத்து ஒரு ரூம்ல அடைச்சிடுறாங்க. அப்போ அந்த காற்று வாங்க முடியாம நம்ம எவ்வளவு திணறோம். அந்த காற்று இல்லாமல் அதே மாதிரி தான் பயிர்களும் குறுக்கு நெடுக்கு நடுக்கும் போதும் நெருங்கி நடுக்கும் போதும் வந்து அந்த பயிர் காற்றோட்டம் இல்லாமல் ரொம்ப திணறிக்கின்னு புகைஞ்சு போயிற ஒரு தன்மை வந்து ஏற்படும். அதுக்கு வந்து இந்த எஸ்ஆர்ஏ நடைமுறையில் நட்டு நேர் நேரம் நட்டோம்னா பயிருக்கு தேவையான காற்றோட்டம் கிடைக்கும். அந்த காற்றோட்டத்தை வாங்கி கொடுக்க வேண்டியது தான் நம்மளோட வேலையை. இந்த முறைகளை நம்ம பின்பற்றணும். காற்றோட்டம் கிடைச்சிருச்சு அந்த பயிருக்கு, சூரிய ஒளி மூலம் வந்து நைட்ரஜன் சத்து கிடைச்சிருச்சு, ஆக்சிஜன் சத்து கிடைச்சிருச்சு. அப்புறம் வந்து நன்மை செய்யற பூச்சிங்க வந்து நமக்கு 24 மணி நேரமும் நமக்கு வந்து வேலை செய்யறதுக்கு நம்ம வயல்ல காத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வேலை வாங்க வைக்க வேண்டியது தான் நம்ம கடமை. நம்ம கடமை அவங்க கிட்ட வாங்க. அந்த நன்மை செய்யற பூச்சிங்க என்ன பண்ணும்? பயிருக்கு மேலோட்டமா இருந்து நமக்கு நன்மை செய்யும். தீமை செய்யற பூச்சிங்கெல்லாம் பயிருக்குள்ளதான் இருக்கும், பயிருக்குள்ள இருந்து கெடுதல் பண்ணும். பூச்சி செல் வந்துட்டு ஒரு ஐயா இருக்காரு, பூச்சிங்களை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணி எடுத்துக்கணும். பூச்சிங்களை பத்தி நிறைய ஆராய்ச்சி அவர் வந்து ஒரு ரெண்டு அருமையா ரெண்டு விளக்கம் சொன்னார். ஒண்ணு ஹீரோ பூச்சி, ஒன்னொன்னு வெள்ளம் பூச்சி.
ஹீரோ பூச்சி ஒன்று, வெள்ளம் பூச்சி ஒன்று. ஹீரோ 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 கதாநாயகன்.
ஹீரோவா? கதாநாயகன்.
கதாநாயகன் ஹீரோ பூச்சி ஒன்று, வெள்ளம் பூச்சி ஒன்று. அடுத்து வந்து வெஜிடேரியன் பூச்சி, நான் வெஜிடேரியன் பூச்சி. இந்த கருத்தை வந்து அழகாக சொன்னார். அது எப்படின்னா, இப்போ நமக்கு நன்மை செய்கிற பூச்சிகள்லாம் பயிருக்கு மேலேயே இருக்கும். ஹீரோ என்ன பண்ணுவாரு, எங்க ஒரு போய் சண்டை போனாலும் நேரடியாக போய் மோதுவாரு, சண்டை போடுவாரு. வெள்ளம் என்ன பண்ணுவான், சூழ்ச்சி பண்ணி மறைமுகமாக தான் இருந்து வந்து வெள்ளம் தாக்குவான்.
பண்ணி
அதே மாதிரி தான் நம்ம இலை சுருட்டு புழு இலைக்குள்ள இருக்கும், தண்டு துளைப்பான் புழு தண்டுக்குள்ள இருக்கும், குருத்து புழு குருத்து புழுக்குள்ள தான் இருக்கும். அப்போ இந்த வெள்ளம் பூச்சியெல்லாம் நமக்கு பயிருக்குள்ள இருந்து தாக்குது, ஹீரோ பூச்சி பயிருக்கு மேலே இருக்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம், பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிச்சு முதல்ல ஹீரோவை காலி பண்ணிடுறோம்.
அடிச்சு ஹீரோவை காலி பண்ணிடுறோம்.
ஹீரோவை காலி பண்ணிட்டா அப்போ வில்லன் என்ன பண்ணுவாரு, அவரோட ஆதிக்கம் தான் அதிகமாயிடும். அதே வெஜிடேரியன் பூச்சி நான் வெஜிடேரியன் பூச்சின்னு இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ பூச்சியெல்லாம் நான் வெஜிடேரியன் பூச்சி தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பூச்சிங்களை சாப்பிட்டு அவங்க உயிர் வாழ்வாங்க, பயிருக்கு நன்மை செய்வாங்க. வெஜிடேரியன் பூச்சி நம்ம பயிர்களை சாப்பிடும். நம்ம பயிரை வந்து பச பசன்னு இருக்கிற பயிர்களை அது சாப்பிட்டு அது நம்ம பயிரை கெடுக்கும்.
சார், இதுல ஹீரோயின் கிடையாதா?
எது இதுல ஹீரோயின் வரமாட்டாங்கம்மா.
இல்ல. சரி.
இது ஒரு ஹீரோ சப்ஜெக்ட் தான் இது. இத்தனை ஹீரோயின் வச்சுன்னு இப்போ நான் ஒரு ஹீரோ பேசுற மாதிரி வச்சுங்களேன். சரிம்மா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம என்ன பண்றோம், அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை வச்சு அந்த நன்மை செய்கிற பூச்சிகளை வந்து அழிச்சிடுறோம். அப்படி அழிக்காம பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த நன்மை செய்கிற பூச்சிகளை வந்து அழிக்காம நம்ம வயல்ல வந்து 24 மணி நேரமா அவங்கள வேலை வாங்க வைக்க வேண்டியது நம்மளோட வேலை. பூச்சி விரட்டி என்ன தெரியுங்களா, அதையும் நடத்திருப்பாங்க. சில பூச்சி விரட்டி பற்றி அவங்க நம்மளை சொல்லுவாங்க, என்னன்றது நம்மளுக்கு சொல்லுவோம். அதே மாதிரி பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி நம்ம வந்து நன்மை செய்யலாம் வருவோம். இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சருக்கு வருவோம் நம்ம. இப்போ நம்ம வயல்ல வந்து வாட்ச்மேன் இருக்காரு, நமக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு வாட்ச்மேன் இருக்காருன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். யார் அந்த வாட்ச்மேன்? அந்த வாட்ச்மேன் இப்போ நம்ம பயிர் வந்து சூடு வருது, தண்டு வருது. அந்த டைம்ல நம்ம பயிரை வந்து அதிகமாக எது பாதிக்கும்? பயிரில் சூடு வருது, தண்டு வருது, தண்டு வருது, எது பாதிக்கும்? என்னமா வேற பூச்சி அது தண்டு உருளுற டைம்ல பாதிக்காதுமா. நமக்கு அதிகமாக பார்த்தா குருத்து பூச்சி தாக்கம். வேற என்ன தாக்கம் நமக்கு? சூடு வருது, இது வருதுன்னா எலிகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். எலி வந்து நமக்கு வந்து பயிர் செயற்கையாக பயிர் செய்யறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எலிகளுக்கு வந்து பூச்சிக்கொல்லி அதுக்கு எதனா மருந்தை கலந்து வச்சு அந்த எலிகளை அழிச்சிடுவாங்க. ஆனால் நம்ம இயற்கை விவசாயம் செய்யறவங்க அப்படி பண்ண முடியாது. அப்போ அந்த எலிகளை அழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வேற என்னம்மா, பாம்பெல்லாம் வளர்க்க வேணாமா? பாம்பு அது தன்னால வளரும். இயற்கை விவசாயத்தில் தன்னால வளரும். அது வந்து நம்ம அழிக்க வேணாம். பாம்பு இருக்கும், நண்டு இருக்கும், நத்தை இருக்கும், பாம்பு எல்லாமே தான் இருக்கும். நம்ம இயற்கை விவசாயத்துல இருந்தால் தான் வந்து அங்கே வந்து நுண்ணுயிர் இருக்கும், அதிகமாக இருக்கும். இல்லைம்மா, எலிங்களை ரொம்ப பிடிச்சி சாப்பிட்ற ஒருத்தர் இருக்காருமா, அவர் தான் ஆந்தை.
ஆந்தை ஆந்தை ஆந்தைக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான உணவு வந்து எலி. எலி அதுதான் அந்த கேள்விக்கான பதில், ஆந்தை தான். இந்த ஆந்தை வந்து எங்கேயோ இருக்கிற ஆந்தை நம்ம வயல்ல வந்து எப்படி வந்து அந்த எலியை பிடிச்சி சாப்பிடும்? அதுக்கு நம்ம வயல்ல என்ன பண்ணோம்னா தென்னை மட்டை, பனை மட்டை இதுங்கெல்லாம் நம்ம இயற்கையாக செய்கிற வயலுங்களில் அங்கங்கே நட்டு வச்சோம்னா இந்த ஆந்தை வந்து அதில் உட்காந்து எலிகளை வந்து ஈஸியாக பிடிச்சிடும். அதுவும் எலிகளை எப்படி ஈஸியாக பிடிக்கிறதுனா நம்ம வரிசையாக நடணும். இந்த எஸ்ஆர்என் நடவு முறை எதுக்கெல்லாம் பயன்படுது பாருங்க. எஸ்ஆர்என் நடவு முறை காற்றோட்டத்துக்கு நடவுது, சூரிய ஒளிக்கு நமக்கு வந்து பயன்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலிகளுக்கும் இருக்குது. பகல்ல தேவை வாட்ச்மேன் நமக்கு நைட்டு தான் வேணும், முக்கியமா நைட்டு தான் இருக்கணும். நைட்டு இருக்கும்போது அவர் வந்து அந்த எலிகளை பிடிச்சதுன்னு நமக்கு வந்து இருந்தாரு. அதுக்கான சூழ்நிலை நம்ம வந்து ஏற்படுத்தணும். நம்ம தான் முதல்ல சொன்னோம், நம்ம சூப்பர்வைசர் ஒவ்வொன்றையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ நம்ம ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது என்னது? அந்த மட்டைகளை நட்டு வைக்கிறது. வயல்ல அந்த மட்டைகளை அங்கங்கே நட்டு வச்சோம்னா இந்த பறவை வந்து அதில் உட்காந்து இந்த எலிகளை அழிச்சிடும். சுலபமாக வந்து நம்ம வந்து எலிகளை அழிக்கிறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமைக்கலாம். அடுத்து இலவசமாக நம்ம மண்ணில் வந்து உழுது கொடுக்க டிராக்டர் இருக்குது. அந்த டிராக்டர் வந்து யாரா பயன்படுத்திருக்கலான்னு, யாரா பயன்படுத்திக்கலாம். என்ன டிராக்டர் இது? ரைட், கரெக்ட், மண்புழு. மண்புழு இருக்கு நம்ம மண்ணில். அந்த மண்புழு அதே வேலை செய்யுமா? அதே வேலை செய்யுமா? ஒரு டிராக்டர் இருக்குன்னா அந்த டிராக்டருக்கு ஓடுறதுக்கு என்ன பண்ணணும்? டீசல் போடணும். டீசல் போட்டால் தான் டிராக்டர் ஓடும். நீ மண்புழு ரைட்டு, கரெக்டான ஆன்சர். ஆனால் அந்த மண்புழு செயல்பாடுறதுக்கும் மண்புழுவும் கூட வந்து லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து உறங்கும் தன்மையில் இருக்குது. நம்ம மண்ணில் இருந்துட்டு தான் இருக்குது, ஆனால் உறங்கும் தன்மையில் இருக்குது. அந்த உறங்கும் தன்மையில் இருக்கிற இதை வந்து நம்ம வந்து எழுப்பி விடணும். வண்டி இந்த மாதிரி மண்புழு ஓடணும்னா அதுக்கு டீசல் போடணும். இப்போ டீசல் போடணும்னா அடுத்து வர நம்ம வந்து அதுக்கு என்ன வந்து மண்ணை வந்து வளமாக்கணும். மண்ணை வளமாக்குறது தான் நம்ம வந்து அடுத்த வேலை. அடுத்து வந்து நம்ம வந்து 3 மந்திரம் எவ்வளோன்னு கேட்டோம். இயற்கை விவசாயத்தில் 3 மந்திரம் எவ்வளோன்னு கேட்டோம். 3 மந்திரம் எவ்வளோ? அது நிலம் இருக்குது, அங்கே தான் இருக்குது. நீர் நம்ம மாறி விடுறோம், காற்று தன்னால் அடிக்க போகுது. அந்த மண்ணுக்கு நம்ம வளம் சேர்க்கறது எது? 3 மந்திரம். 3 மந்திரத்தை போட்டால் அந்த மண்ணு கொஞ்சம் வளமாக இருக்கும். ஊட்டச்சத்து வேணும், ரைட்டு. அந்த ஊட்டச்சத்து என்ன எது? எந்த பொருள் ஊட்டச்சத்து? ஊட்டச்சத்து கரெக்டான ஆன்சரு. அந்த ஊட்டச்சத்து எது? யூரியா போட்டு போட்டு தானே நம்ம கெட்டு போயிருக்கிறோம். யூரியா போட்டு போட்டு கெட்டு போயிருக்கோம். அதே ரைட்டுமா. சாணம், சாணம், கோமியம், சக்கரை. அது சக்கரமா? சாணம், சக்கரை, கோமியம். சொல்லுங்க பார்க்கலாம். சாணம் சக்கரைனா ஒரு சக்கரை இல்லை, நாட்டு சக்கரை. சாணம், சக்கரை, கோமியம். சொல்லுங்க சொல்லுங்கம்மா. சாணம், சக்கரை, கோமியம், சக்கரை, கோமியம், சாணம், சக்கரை, கோமியம். இதுதான் வந்து மந்திரமே. நம்ம இயற்கை விவசாயத்துக்கு இது முக்கியமான மந்திரம். சாணம், சக்கரை, கோமியம். இந்த சாணம், சக்கரை, கோமியம் சேர்ந்தது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளுங்க. சாணம் சக்கரை சேர்ந்தது என்னதுமா? ஏம்மா, சாணம் சர்க்கரை மூன்றும் சேர்ந்தா என்னது அது?
இந்த 3 பொருளும் சேர்ந்தா என்னது?
அமிர்த கரைசல்.
கரெக்டுமா?
அமிர்த கரைசல்.
அமிர்த கரைசல். இந்த 3 சேர்ந்தது அமிர்த கரைசல். சாணம் சக்கரை சேர்ந்து இந்த 3 சேர்ந்தது அமிர்த கரைசல்.
சொல்லிட்டேனா?
கரெக்டாக சொன்னோம். ஆனால் எழுதலையே, மிஸ் பண்ணிட்டீங்களே. எழுதிருக்கலாம்ல. சரி, இந்த 3 பொருள் சேர்த்துட்டீங்க. நம்ம வண்டி அந்த டிராக்டருக்கு வந்து இந்த 3 பொருளும் அமிர்த கரைசல் தயார் பண்ணிட்டோம். எடுத்து போய் அந்த டிராக்டர் விட்டா டிராக்டர் ஓடுமானா ஓடாது.
பண்ணிட்டோம். ஓடாது.
இது டீசல் கிடையாது.
ஓகே.
இந்த அமிர்த கரைசல் வந்து டிராக்டருக்கான டீசல் கிடையாது. இது வந்து டிராக்டருக்கு வந்து ஒரு 3 முக்கிய பொருள் இருக்கும். ரேடியேட்டர் இருக்கும், டீசல் ஊத்துற டேங்க் இருக்கும், இன்ஜினுக்கு ஆயில் இருக்கும். அதே மாதிரி அந்த ரேடியேட்டருக்கான ஒரு தண்ணி தான் இந்த அமிர்த கரைசல். இந்த அமிர்த கரைசல் 3 பொருள் வச்சு தயாரிக்கிறோம். தயாரித்து வந்து அந்த வண்டிக்கு ஊற்றுறோம், அந்த ரேடியேட்டருக்கு ஊற்றுறோம், ரேடியேட்டருக்கு ஊற்றுறோம்.
சரி.
அந்த வந்து இன்ஜின் சூடாகாமல் அந்த ரேடியேட்டர் பாதுகாத்து அதை வந்து ஓட வைக்கும். இது வந்து ஆரம்ப கட்ட இந்த மண்ணுக்கு கொடுக்குற ஒரு ஆரம்ப கட்ட வந்து நுண்ணூட்ட சத்து, நுண்ணூட்டம் கொடுக்கணும், சத்து கொடுக்கணும்னாங்க. ரைட்டு, இந்த நுண்ணூட்ட சத்தை நம்ம கொடுக்கணும். பயிர் ஆரம்பமாக வந்து இந்த நுண்ணூட்டத்தை வந்து பயிருக்கு வந்து முதல்ல கொடுக்க வேண்டியது நம்ம வந்து இந்த வந்து அமிர்த கரைசலை தயார் பண்ணி அந்த மண்ணுக்கு ஆரம்ப கட்டமாக இந்த வந்து நுண்ணூட்டத்தை கொடுக்கணும்.
நாலாவது.
அடுத்து நாலாவது கேள்வி, இனத்தை இனத்தோடு சேர்க்கணும். இப்போ இதுலேயே வேற ஒன்றும் இல்லை, இதே 3 பொருள் தான். இந்த சாணம், நாட்டு சர்க்கரை, கோமியம், இந்த 3 பொருளாக கூட இரு இலை தாவரம், இரு இலை தாவரம் கொண்ட பயிர் மாவு. இரு இலை தாவரம் கொண்ட பயிர் மாவுன்னா தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, உளுந்து, இது மாதிரி பருப்புகளை வந்து நம்ம வந்து அந்த பருப்போட மாவை எடுத்து இந்த பொருளாக கூட சேர்க்கிறோம்.
ஜீவாமிர்தமா?
ரைட்டு, ஜீவாமிர்தம். இந்த 4 பொருள் சேர்க்கிறோம். 4 பொருளாக கூட என்ன சேர்க்கிறோம்? இன்னொரு பொருள் கிடையாது. ரைட்டு, வரப்பு மண்ணை சேர்க்கிறோம். வரப்பு மண். இப்போ இனத்தை இனத்தோட சேர்க்கிறோம். வரப்பு மண் எதுக்கு? இப்போ நான் ஒன்று போய் கேட்கலாம், மண்ணு தான்மா, மண்ணு தான்மா. வரப்பு மண்ணுன்னு போட்டுன்னு இருந்தேன்னா ரைட்டு. என்னம்மா?
நான் ஒன்று கரெக்டாக சொல்லிட்டேன்.
சரிம்மா. இப்போ மண்ணை எதுக்கு அதில் வந்து சேர்க்கிறோம்? இப்போ 4 பொருள் சேர்த்துட்டோம். அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து அதில் எதுக்கு சேர்க்கிறோம்? இப்போ நம்ம வீட்டில் கோழி வளர்க்குறோம், சேவல் இருக்கு நம்ம கிட்ட.
அதோட சேர்த்தாதான். ஆமா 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 ஆமா.
இப்போ புதுசாக எங்கேருந்தாலும் ஒரு சேவலை எடுத்துட்டு வரோம். அந்த சேவலை எடுத்துட்டு வந்து விட்டோம்னா என்ன ஆகும்? ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுக்கும், சண்டை போட்டுக்கும்.
சண்டை போட்டுக்கோ.
நான் நாட்டுக்கோழி பண்ண வச்சுக்க, அதனால கோழியை பற்றி பேசுகிறேன்.
ஆமா. ஓ, ரைட் ரைட், புரியுது புரியுது.
இப்போ ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுக்கும். அதே மாதிரி தான் நம்ம மண்ணுலேயே நுண்ணுயிர் இருக்கு, மண்ணுல நுண்ணுயிர் இருக்கு, உறங்கும் தன்மையோட நுண்ணுயிர் இருக்கு.
அதே அதே மண்ணு, அதே மண்ணுக்கு அதே சேர்த்தாதான் ஓகே ஆகும்.
ஆனா நம்ம தயாரிக்கிற பொருளிலையும் நுண்ணுயிரி தான் தயாரிக்கிறோம். ஆனா நுண்ணுயிரி தயாரிச்சு அதில் எதுவுமே விடும்போது ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு தான் வந்து அந்த வரப்ப வயலுக்கிற மண்ணோ இல்லை வரப்புல இருக்கிற மண்ணோ எடுத்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வந்து இதை கூட சேர்க்கும்போது இது நம்மளோட இனம் தான். என்ன அது ஆரம்ப கட்டத்திலேயே அது தெரிஞ்சிங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து அந்த மண்ணோட இணக்கமா இதுவாயிடும். அந்த பொருள் ஜீவாமிர்தம். இந்த ஜீவாமிர்தம் தான் அந்த வண்டிக்கான டீசல்.
டீசல் டிராக்டருக்கு.
டீசல் இந்த டீசலை ஊற்றினா தான் அந்த மண்புழு வந்து செயல்படும்.
அந்த மண்புழு செயல்படும்.
இந்த ஜீவாமிர்தத்தை அடிக்கடி நம்ம மண்ணில் கொடுத்தோம்னா அந்த மண்புழு நல்லா ஓடும். சரி, டீசல் ஊற்றுறோம், வண்டி ஓடுது. டீசல் இல்லைன்னா வண்டி நிற்கும்.
நின்றுடுமே.
ஆனால் வண்டி அடிபடுமா? வண்டி அடிபடாது.
அடிபடாது. இல்லை, அடிபடாது.
வண்டி டீசல் ஊற்றினா ஓடும், டீசல் ஊற்றலாம் வண்டி நிற்கும்.
ஓடும்.
அவ்வளோதான் அதோட தன்மை.
வண்டி நிற்கும், அடிபடாது அடிபடாது.
அது இன்ஜினுக்கு ஆயில் இல்லைன்னா என்ன ஆகும்?
இன்ஜினுக்கு ஆயில் இல்லாமல் வண்டி ஓட்டினா வண்டி வந்து சுத்தமாக அடிபட்டுரும், சீஸ் ஆகிடும், அடிபட்டுரும்.
ஆயில் இல்லைன்னா ஓடாத. ஓடாது.
வாங்கம்மா வந்துடலாம்.
ஆ.
இன்ஜினுக்கு ஆயில் ஊற்றணும். அப்போ அந்த இன்ஜின் எது? நம்ம அஞ்சாவது கேள்வி அது பஞ்சகாவியம்.
மஞ்சள் பஞ்சகாவியம்.
பஞ்சகாவியம் அந்த இன்ஜின் அந்த இன்ஜினுக்கான ஆயில் வந்து பஞ்சகாவியம்.
பஞ்சகாவியம். பஞ்சகாவியம். நான் தான் சொன்னேன், நான் தான் நான் தான் சொன்னேன்.
பஞ்சகாவியம் வந்து தயாரிக்கிறது ரொம்ப சுலபமான வழி. பஞ்சகாவியத்துக்கு நம்ம அந்த 5 விரல நம்ம இயற்கை விவசாயம் கொஞ்சம் கேளுங்கம்மா, கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க.
ஒண்ணே ஒண்ணுதான் சார் சொன்னேன். அமிர்த கலசம்
பஞ்சகாவியம் தயாரிக்கணும்னா நம்ம வந்து இயற்கை விவசாயம் செய்கிறவங்களுக்கு இந்த 5 விரல் போதும். இந்த 5 விரலை ஞாபகம் வச்சிங்கன்னா பஞ்சகாவியத்தை வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நம்ம நம்மாழ்வார் ஐயா கூட சொன்னார், அருமையாக சொன்னார், இது சாணம்.
ஆமா, சாணம்.
இந்த விரலுக்கு பேர் இனிமேட்டு சாணம்னு வச்சுங்க. இது வந்து பெரிய, இது வந்து நடுவிரல் பெரிய விரல், இது வந்து கோமி. இந்த அளவுக்கு கோமி எடுத்துக்கணும். இந்த 2 விரலும் ஒரே அளவு இருக்கும். இது வந்து பாலும் தயிரும் இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இது நெய், நெய் சிறிதளவு எடுத்துக்கினா போதும். இந்த 5 விரல்களை வந்து நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா பஞ்சகாவியத்தை வந்து மிக சுலபமாக செஞ்சிடலாம். பஞ்சகாவியத்தை தயாரிச்சு என்னதான் சொல்லுமா, என்னதுமா சாணம் அதில் கோமியம் தான் அதிகம். கட்ட விரல் சைஸ் தான் சாணம். சாணம் வந்து ஒரு நம்ம அளவு எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். நான் அடுத்து நம்ம வந்து பஞ்சகாவியம் தயாரிக்க தான் போக போகிறோம், அது எவ்வளோன்னு சொல்கிறேன். ஆனால் குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சாணம். இனிமேட்டு இது கட்ட விரல், கட்ட விரல் கிடையாது. நம்ம பயிர் செய்கிறவங்களுக்கு, இயற்கையாக பயிர் செய்கிறவங்களுக்கு இது சாணம் தான். இது கட்ட விரலே கிடையாது, இது சாணம் தான். இது பார்த்தீங்கன்னா சுண்டு விரல் வந்து பார்த்தீங்கன்னா நெய் தான். இது மோதிர விரல் பார்த்தீங்கன்னா பால், நீட்டு விரல் இது வந்து பார்த்தீங்கன்னா கோமியம், இது பாலுன்னு வச்சுங்க, தயிர் பால் அப்படின்னு வச்சுங்க. ஆக முதல்ல இது விரல்களுக்கு பேர் இனிமேட்டு இதுதான். நம்ம வந்து வேற பேர் விட்டு கூப்பிட வேணாம் இயற்கை விவசாயத்தை. சரி, இந்த பொருளெல்லாம் தயாரித்து அந்த மண்ணில் கொடுக்கும்போது வளமான ஒரு மண்ணாக வந்து அந்த மண் மாறிடும். இயற்கை விவசாயத்தை அப்புறம் வந்து நம்ம வந்து ஜெயிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அடுத்து இது மட்டும் செஞ்சுட்டு மட்டும் போகாது, கூட வந்து என்ன பண்ணணும், நம்ம கிட்ட ஏற்கனவே உரங்கள் இருக்கும். அந்த உரங்களை வந்து தொழு உரங்களை வந்து ஒரு நெருப்பான இடத்துல கொட்டி அதை கூட அசோஸ்பைரலம், சூப்பர் பாசோபாக்டீரியா இதுங்கெல்லாம் இருக்குது. இந்த உயிர் உரங்கள்னாங்க, உயிர் அதுலேயே இருக்குது, உயிர் தன்மை அதுலேயே இருக்குது. இந்த உரத்துல வந்து அதை போட்டு அந்த உயிர் தன்மை வந்து மேலே மேலே அதிகரித்து ஒரு 10 நாளைக்கு 15 நாள் இதே மாதிரி இந்த பொருள்கள்லாம் நம்ம தயாரித்து வச்சிருந்தோம்னா, பஞ்சகாவியம் வச்சிருந்தாலும், ஜீவாமிர்தம் இருந்தாலும், அமிர்த கரைசல் இருந்தாலும், எது இருந்தாலும் அதன் கூட வந்து நம்ம வந்து கலந்து 4 நாளைக்கு ஒரு முறை அதை வந்து கொத்தி கொத்தி வச்சுட்டு அதை வந்து ஒரு மேம்பட்ட ஒரு உரமாக வந்து அது தயாராகிடும். அது ஒரு 15 நாளுக்கு அப்புறம் நம்ம வயலில் எடுத்துன்னு சேர்த்தோம்னா ஒரு ட்ரக்கு உரம் இருந்தாலும் நம்ம 10 ட்ரக்கு உரத்துக்கு சமம். அது அந்த உரத்தை எதுவுமே நம்ம வயலில் போட்டு நம்ம மண் வளத்தை கூட்டலாம். அதன் கூட பசுந்தாள் உரங்களும் பலதானிய விதைகளும் வந்து மண்ணில் விதைச்சி விதைச்சி மண் வளத்தை கூட்டி மண் வளத்தை காத்து மனித வளத்தை நம்ம மீட்டு இயற்கை விவசாயத்தில் ஜெயிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த முறைகள்லாம் பின்பற்றி இந்த வகுப்பில் கலந்து கொண்டு நீங்களும் பயனடைங்க. இங்கே வாய்ப்பு கொடுத்து இந்த ஆராய்ச்சி நிலையத்துக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
Sir phone.